இந்த ஆவணி மாசத்துல என்ன சார் சிறப்பு?
தமிழ் மாதம் பனிரெண்டு மாதங்கள் இருந்தால் கூட பஞ்சம மாதமாக ஆவணி மாதம் சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது. எதனால்? தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமாக ஆவணி மாதம் வர்றதுனால அது பஞ்சம மாதமாக சொல்லப்பட்டிருக்கிறதுனால குடும்பத்தில், வாழ்க்கையில், தொழில் ரீதியான வகையில், வியாபார ரீதியான வகையில் எந்த மாதிரியான பஞ்சம் இருந்தாலும் அந்த பஞ்சமெல்லாம் ஓரளவு விலகி அடுத்தவங்களை வந்து தஞ்சம் கொள்ளாமல் இந்த உலகத்தில் வந்து வாழக்கூடிய ஒரு தகுதியை ஆவணி மாதம் ஓரளவு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி ஆவணி மாதம்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆவணி மாத சிறப்பு பலன்கள், ராசி பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகள் வந்து வழங்கிட்டு வரோம் சார். அதில் வந்து மாத பலன், தினப்பலன்லாம் வந்து நிறைய மக்களுக்கு வந்து சென்று சேருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல வரவேற்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஆடி மாசத்துல சொன்னதில் வந்து ஜாதக ரீதியாக தாண்டி நல்ல மனசளவில் கூட மனிதர்களுக்கு இயல்பான வார்த்தைகள்லாம் நீங்கள் பிரயோகிக்கிறீங்க, அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஜாதகத்தை தாண்டியும் கூட நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப வெளிப்படையாகவே வந்து சொல்கிறீங்க. நிறைய நுணுக்கங்களோட தெய்வ வழிபாடு எப்படி பண்ணது, எப்படி பரிகாரம் பண்ணலாம், எளிமையான மக்களுக்கு எளிமையாக எப்படி பண்ணுறது, செலவில்லாமல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்துட்டு ரொம்ப ரிசர்ச் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கறது வந்து மக்களிடையே வந்து ஒரு பெரிய வரவேற்பு வந்து அளிச்சிருக்கு சார். குறிப்பாக இந்த ஆடி மாதம் வந்து நிறையா தெய்வங்களை வழிபடுற கூடிய ஒரு இதுவாக இருந்தது. அதில் வந்து நீங்கள் சொன்ன தெய்வங்கள் எல்லாமே போய் வழிபடுறது எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து அந்த பரிகாரம் சொல்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக சொல்கிறாரு, எங்களுக்கு பண்ணக்கூடிய அளவுக்கு சொல்கிறாரு, ரொம்ப செலவே இருக்க மாட்டேங்குது அப்படின்லாம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க சார். அதே மாதிரி இந்த ஆவணி மாசத்துல என்ன சார் சிறப்பு? பொதுவாக வந்து இந்த கல்யாணங்கள்லாம் வந்து இந்த ஆவணி மாதம் தான் வைப்பாங்க. இந்த ஃபர்ஸ்ட் நாள்ல ஆவணி மாதம் தொடங்குறதுல வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணா ரொம்ப மேன்மை அளிக்கும் சார்?
பொதுவாகவே நிகழ்ச்சியில் நீங்கள் கேள்வி கேட்கும்போது உங்களுடைய வார்த்தைகள் ஆறுதலாக இருந்தது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இது நிறைய பேர் நேயர்கள் வந்து, அதாவது வாழ்க்கை எப்படி இருந்தாலும் உங்களுடைய வார்த்தை அப்படிங்கிறது ஆறுதலாக இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது, தைரியமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா? அது எனக்கு மிக மிக சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.
ஏன்னா உலகத்தில் மற்ற யாராலும் கொடுக்க முடியாத ஆறுதல் ஆன்மீகம் மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த ஆன்மீகத்தை கையில் எடுத்த நம்ம ராஜயோகம் வந்து உங்களுக்கு தினமும் அனுதினமும் ஆறுதல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. வார்த்தைகளால் மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு அல்லது வளர்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதனால தான் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் படப்பிடிப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து பிரசன்னம் பார்த்து வேண்டுதல் வச்சு தான். என்ன வேண்டுதல்? நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் எல்லோருமே மகிழ்ச்சியாக வாழணும் அல்லது வளர்ச்சியாக வளரணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து வேண்டுதலாக வச்சு தான் படப்பிடிப்பை ஆரம்பிக்கிறோம். அந்த வகையில் கடந்த காலங்களில் அதாவது ஆடி மாதம் சம்மந்தப்பட்ட சிறப்புகளை சொல்லும் பொழுது நிறைய பேர் அந்த விஷயத்தை வந்து சொல்கிற வழிபாடுகள் சொல்கிற விஷயங்களை வந்து ஓரளவு கடைப்பிடிச்சு அதில் வந்து நல்ல நல்ல ஆறுதல் கிடச்சிது, நல்ல நல்ல மன நிம்மதி கிடச்சிது அப்படின்னு சந்தோஷப்பட்டிருக்கீங்க. அது எங்களுக்கு சந்தோஷம்தான். அதே மாதிரி அதாவது மாத தேவதைப்படி அந்த மாதம் முழுவதும் எந்த வழிபாடு வச்சுக்கலாங்கிற விஷயத்தை மாத பல நிகழ்ச்சியில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது வருட தேவதை இருக்குது, மாத தேவதை இருக்குது, வார தேவதை இருக்குது, தின தேவதை இருக்குது. இதில் வருட தேவதை, மாத தேவதை, வார தேவதை, தின தேவதை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து உள்ளடக்கி பிரார்த்தனையோடு பிரசன்னம் பார்த்து அந்த வகையில் அந்தந்த நாளில் நீங்கள் எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் சொந்த வாழ்க்கை எந்த மாதிரி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. அதாவது அந்த நாளில் வச்சுக்க வேண்டிய ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ராசிக்கு வழிபட வேண்டிய தெய்வம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள், அதே மாதிரி ஒவ்வொரு நாளுமே உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எழுத்துக்கள், அதிர்ஷ்டம் தரக்கூடிய வர்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினப்பல நிகழ்ச்சியில் அனுதினமும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். அந்த மாதிரி மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காக நானும் நெகிழ்ச்சியான பிரார்த்தனை வச்சுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் ஆவணி மாத சிறப்புகள் அப்படிங்கிறது தமிழ் மாதம் பனிரெண்டு மாதங்கள் இருந்தால் கூட பஞ்சம மாதமாக ஆவணி மாதம் சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது. எதனால்? தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமாக ஆவணி மாதம் வர்றதுனால அது பஞ்சம மாதமாக சொல்லப்பட்டிருக்கிறதுனால குடும்பத்தில், வாழ்க்கையில், தொழில் ரீதியான வகையில், வியாபார ரீதியான வகையில் எந்த மாதிரியான பஞ்சம் இருந்தாலும் அந்த பஞ்சமெல்லாம் ஓரளவு விலகி அடுத்தவங்களை வந்து தஞ்சம் கொள்ளாமல் இந்த உலகத்தில் வந்து வாழக்கூடிய ஒரு தகுதியை ஆவணி மாதம் ஓரளவு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி ஆவணி மாதம் முகூர்த்தம் நிறைய வருதுன்னு சொல்றீங்க இல்லையா? முதல் மாதம் ஆடி மாதம் வந்து அந்த ஆடி மாதத்தில் வந்து சுபகாரியங்களை நிறைய பேர் தள்ளி வைக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய ஆவணி மாதத்தில் வந்து சாதாரண முகூர்த்தமாக இருந்தால் கூட அது மிகப்பெரிய அசாதாரணமான முகூர்த்தமாக தென்படுது அப்படிங்கிறது ஆழமான உண்மை. பொதுவாகவே இந்த பன்னிரெண்டு மாதங்களில் ஒரு சில தமிழ் மாதங்களில் வரக்கூடிய முகூர்த்தங்கள் மிகப்பெரிய ஒரு அமைப்பை கொடுக்குது.
முன்னறிவிப்பில்லாத முன்னேற்றம் கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் ஆவணி மாதம் வரக்கூடிய ஒரு வருஷத்தில் ஐம்பத்தாறு அறுபது முகூர்த்தங்கள் வந்துக்கிட்டு இருந்தால் கூட ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்தத்தில் சுபகாரியம் செய்யும் பொழுது அந்த சுபகாரியம் அபசகுணம் இல்லாமல் அரங்கேறும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. இது ஆவணி மாத சிறப்பு. இதே ஆவணி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை மாதா மாதம் சதுர்த்தி திதி வந்தால் கூட ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதி வந்து விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு இருந்துகிட்டு இருக்குது. தொல்லைகளை எல்லாம் கிள்ளி எறியக்கூடிய பிள்ளையாருக்கு வழிபாடு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த பிள்ளையார் சதுர்த்தி ஆவணி மாதத்தில் வருது அப்படிங்கிறது ஆவணி மாதத்துக்கு சிறப்பு. அதே மாதிரி மாதா மாதம் அஷ்டமி அப்படிங்கிறது தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய அஷ்டமி கோகுல அஷ்டமி அப்படிங்கிற மிகப்பெரிய சிறப்பு இருந்துகிட்டு இருக்குது. அதாவது குழந்தை பேறு இல்லாத பாக்கியவதிகள் ஆவணி மாதம் வரக்கூடிய கோகுலாஷ்டமி அப்படிங்கிற சிறப்பு தினத்தில் வந்து பிரார்த்தனை வச்சுக்கிறது, வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குழந்தை உங்களுடைய அதாவது கல்யாணமாகி காலாகாலத்தில் புத்தரை பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தரை பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரம் மாதா மாதம் அவிட்ட நட்சத்திரம் இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை அவிட்டம் அப்படிங்கிற நட்சத்திரம் வந்துகிட்டு இருந்தால் கூட ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அவிட்டம் நட்சத்திரத்திற்கு மிகப்பெரிய சிறப்பு இருந்துகிட்டு இருக்குது. கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, அவிட்டத்தில் பிறந்தா தவிட்டு பானையெல்லாம் தங்கம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவிட்டத்தில் பிறந்த எல்லோருக்குமே தவிட்டு பானையில் தங்கம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் ஆவணி அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக தவிட்டு பானையெல்லாம் தங்கம் சேரக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அமைப்பு கொடுக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது, அதிர்ஷ்டகரமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி தமிழ் மாதங்களில் பஞ்சம மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்த தினங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம் இருக்கும், திங்கக்கிழமை முகூர்த்த நாள் வரும், புதன்கிழமை முகூர்த்தம் வரும், வியாழக்கிழமை முகூர்த்தம் வரும், வெள்ளிக்கிழமை முகூர்த்தம் வரும். இதில் ஆவணி மாதத்தை பொறுத்தளவுக்கு வியாழக்கிழமை வரக்கூடிய முகூர்த்தத்தில் வந்து திருமணம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கையில் வந்து மறுமணம் இல்லாத வாழ்க்கை அமையக்கூடிய, மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையக்கூடிய, திருமணத்திற்கு அப்புறம் வருடா வருடம் வளர்ச்சிகளை சந்தக்கூடிய மன வாழ்க்கை அமையக்கூடிய, மன வாழ்க்கைக்கு தேவையான பண பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய முகூர்த்தம் நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது ஆவணி மாத சிறப்பு. இந்த மாதிரி ஆவணி மாத சிறப்புகளை வந்து அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு குடும்பத்தில் பொண்ணு பிறந்தது அப்படின்னாலே அது மகாலட்சுமி பிறந்ததாக பெரியவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி மகாலட்சுமி பிறக்கக்கூடிய குடும்பத்தில் பெண் குழந்தை பிறக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் வந்து அந்த பெண் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஆவணி மாதத்தில் வந்து ருதுவானாங்க அப்படின்னா கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இல்லையா, வயசுக்கு வரக்கூடிய மாதம் ஆவணி மாதமாக இருந்தது அப்படின்னா அந்த பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ருதுவாகக்கூடிய மாதம் ஆவணி மாதமாக இருந்தது அப்படின்னா இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா ஆவணி மாதம் தாவணி போடக்கூடிய அமைப்பு வந்தது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் வந்து சோடை போகாத, பீடை பிணிகள் இல்லாத மிகப்பெரிய சொர்க்க வாழ்க்கை வாழக்கூடிய தகுதி. கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் கூட கலக்கம் இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய, புகுந்த வீடு எப்படி இருக்குமோ அப்படின்னு வந்து கலக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு புகுந்த வீடு மிகப்பெரிய மலர்ந்த வீடாக, சரிந்த குடும்பத்தை கூட சரளமாக எடுத்து நிற்கக்கூடிய ஒரு வீடாக, புகுந்த வீட்டில் இவங்க போனதுக்கப்புறம் பெரிய பெரிய ஒரு விஷயங்களை வந்து சாதித்து காட்டக்கூடிய அமைப்பாக, மறு ஜென்மம் எடுத்த மாதிரி மாங்கல்ய வாழ்க்கை மங்களகரமாக அமையக்கூடிய பாக்கியமும் ஆவணி மாதம் ருதுவாகக்கூடிய பெண்களுக்கு நிச்சயமாக இருக்கிறதாக சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாதிரி ஆவணி மாதம் அப்படிங்கிறது பல்வேறு சிறப்புகளை கொண்ட தமிழ் மாதமாக அமையுது.
Super sir. ஆவணி மாதம் இவ்வளோ பெரிய நன்மைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முகூர்த்த தினங்கள்லேயே வந்து கல்யாணம் எப்போ வைக்கலாம் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்திருக்கும். அதில் வந்து நீங்கள் ரொம்ப ஸ்பெஷலாக வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து கல்யாணம் வச்சோம்னா மறுமணமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து ஆவணி மாதம் வந்து இருக்குது சார். நிகழ்ச்சியில் வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அதாவது முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே புது புது ஆன்மீக தகவல், மாதப்பலன் நிகழ்ச்சி மற்றும் தினப்பலன் நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அது மட்டும் இல்லாம நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் போன்ற அரிய வகை தகவலை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.